We the Phoenix.
ஒரு எண் வந்து 12, 15, 20 மற்றும் 54 இவற்றால் வகுப்படும் போது முறையே மீதி 8ஐ தருகிறது. அந்த மிகச்சிறிய எண்ணை காண்க. கொஸ்டின்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த மிகச்சிறிய எண்ணை காண்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நம்ம வந்து அப்போனா ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். 12, 15, 20, 54. 10, 2, 7, 3, 2, 5, 9, 1, 9, 2 இன்ட்டு 3 இன்ட்டு 2, 5, 9, 6, 12, 60, 540. எல்சிஎம் என்ன வந்துட்டு 540. இந்த 540ங்கிறது என்னன்னா 12, 15, 20, 54 இவற்றால் மீதியின்றி வகுப்படக்கூடிய எண் தான் வந்து 540. இது எல்லாமே என்ன மீதியை தருது? 8ன்னு ஒரு மீதியை தருது. அப்படின்னா இது கூட நம்ம வந்து 8 கூட்டிக்க வேண்டியதான். அப்போ 548 அதான் answer. X cube minus a cube மற்றும் x minus a whole square இவற்றின் மீசிமா காண்க. இது ரெண்டுக்கும் என்ன பண்ணணும்னா மீசிமா கண்டுபிடிக்கணும். அது வந்து ஒன்றும் இல்லை, இந்த ஃபார்முலா நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி போட்டுக்கணும். X cube minus a cube, x cube minus a கியூபை in terms of x minus ஏன்னு எழுதிக்குவோம். ஏன்னா இங்கே எக்ஸ் மைனஸ் ஏ இருக்கு இல்லையா, அப்போ தான் காமனாக எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ x minus a into x square plus ax plus a ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ எக்ஸ் மைனஸ் ஏ ஹோல் ஸ்கொயரை x minus a into x minus ஏன்னு எழுதலாம். இப்போ நம்ம வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ரெண்டுத்துலேயும் காமனாக உள்ளதை எடுத்துப்போமா. இப்போ எல்சிஎம் வந்து எக்ஸ் மைனஸ் ஏ, அப்புறம் இதில் மீதி இருக்குது என்ன, இதில் மீதி இருக்குது x square plus ax plus a square, இங்கே மீதி இருக்குது எக்ஸ் மைனஸ் ஏ. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம், x minus a whole square x square plus ax plus a square. இதுதான் வந்து எல்சிஎம். 08, 0.36, 0.9 இவற்றின் மீ.பொ.வ கண்டுபிடிக்கணும். HCF கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எல்லாமே வந்து புள்ளியில் இருக்குது. இந்த எல்லா நம்பரையும் வந்து முழு நம்பராக மாற்றிக்கிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டு லாஸ்ட்டாக திரும்ப புள்ளி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது, இங்கே 1 இருக்கா. இப்போ இதை என்ன எடுத்துக்கிறோம், 108. இது என்ன எடுக்கிறோம், 36. இந்த நம்பரை 90ன்னு எடுத்துக்கணும். அதே 9ன்னு எடுத்தோம்னா தப்பாக போயிடும். ஏன்னா இங்கே ரெண்டு டிஜிட் எடுத்துக்கிறோம், இங்கே ரெண்டு, இங்கேயும் வந்து நம்ம ரெண்டு இது சேர்த்து எடுக்கணும். இப்போ 90ன்னு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து 3 போடுமா, 3 6 3 18, 1 3 3 2 3 6 3 12 4 10 2 6 2 5. HCF தான் போட போகிறோம். அப்போ 3 இன்ட்டு 9 9 2 18, 18 வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே எல்லாத்துலேயும் என்ன பண்ணோம், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சதை நம்ம வந்து மாற்றி எடுத்தோம். இப்போ வர்ற ஆன்சர்லேயே நம்ம என்ன பண்ணணும், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். இப்போ 0.18, அதான் வந்து HCF. இரண்டு எண்களோட பெருக்கல் பலன் 4107, அதோட மீ.பொ.வ 37. அப்படி இருந்தால் அந்த ரெண்டு எண்களில் மிகப்பெரிய எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது அந்த ரெண்டு நம்பரும் என்னன்னு கண்டுபிடிச்சா நம்ம அதில் மிகப்பெரிய எண் ஏதோ அதை எழுதிக்கலாம். இப்போ ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் 4107 கொடுத்துட்டாங்க, HCF 37. அப்போ மீ.பொ.வ 37 இருக்குன்னா அந்த ரெண்டு நம்பரும் எப்படி இருக்குன்னா 37ஓட மடங்காக தான் இருக்கும். இப்போ ஒய் வந்து 37 பிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ 37A into 37B equal to 4107. இப்போ ஏ இன்ட்டு பி மட்டும் இங்கே வச்சுக்குவோம். 4107 பை 37 இன்ட்டு 37. ஒரு 37 37 1 மீதி 4 40க்குள்ளே மறுபடியும் ஒரு 37 மீதி 3. அப்போ ஒரு 37 37 வந்துருச்சு. திரும்பி இதை அடித்தோன்னா 37 அடிக்கணும்னா ஒரு 37 37 3 3 30 90 வந்துடும், 21. அப்போ 3 டைம்ஸ் வந்துச்சுன்னா 111 வந்துடும். இப்போ ஏ இன்ட்டு பி வந்து என்னவா இருக்கணும்னா 3ஆக இருக்கணும். அப்போ எத்தனை என்ன மாதிரி ஜோடிகள் இருக்கலாம் அந்த எண்கள்? இதை வந்து பகாய காரணி ஜோடிகளாக எழுதணும்னா 1, 3ன்னு எழுதலாம், இல்லைன்னா 3, 1ன்னு எழுதலாம். அவ்வளோதான். இதில் ஏதாவது ஒன்று தான் எழுத முடியும். அப்போ இந்த வந்து HCF வந்து இதோட பெருக்கிக்க வேண்டியதான். இதான் வந்து ஏபி, ஏக்கும் பிக்கும் ஆன்சர் இது. அப்போ அந்த ரெண்டு நம்பரும் ஒன்று 37A ஒன்று 37B. இப்போ நம்மள்ட்ட பெரிய நம்பர் மட்டும் கேட்டிருக்கிறதுனால நம்ம வந்து இதை எடுத்துக்கிட்டோம்னா பிக்கு மட்டும் போட்டுக்கலாம். 37 இன்ட்டு 3 பெருக்கும்போது என்ன ஆகுதுன்னா 111. அப்போ நமக்கு மிகப்பெரிய எண் மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ இன்னொரு எண் என்ன, 37 இன்ட்டு 1, அது வந்து 37. அப்போ இது ரெண்டையும் பெருக்குன்னா 1107 வந்துடும். HCF வந்து இது ரெண்டுக்கும் 37 வந்துடும். நம்ம மிகப்பெரிய எண் மட்டும் கேட்டிருக்கிறதுனால 111 தான் ஆன்சர். ரெண்டு எண்களோட மீ.பொ.வ 16 மீ.சி.ம 136 என்று உள்ளவாறு எத்தனை ஜோடிகள் கிடைக்கும் அதான் கேட்குறாங்க. இப்போ HCF வந்து 16, LCM 136 கொடுத்துருக்காங்க. HCF எப்பவுமே வந்து LCF, அதாவது LCM வந்து இதோட மடங்காக தான் இருக்கும். அதாவது LCM நம்ம HCF வகுக்க முடியும், அப்படி தான் ஆன்சர் கிடைக்கும். இப்போ 136 நம்ம வந்து 16ஆல் வகுக்க முடியுதான்னு பார்ப்போம். மீதியின்றி வகுப்படணும் அது. இப்போ இது வந்து என்னென்னா 8 16 128 வந்துடும். அப்போ இதில் வந்து மீதி வருது. அப்போ HCF 16 LCM 136ன்னு இருக்க மாதிரி எந்த எண் ஜோடிகளுமே இருக்காது. அதில் இது வந்து மீதியின்றி வகுப்படலைங்கிறதுனால நமக்கு அப்படி எந்த ஜோடியுமே கிடைக்காதுங்கிறது ஆன்சர். எத்தனை ஜோடிகள் இருக்கும்னா 0.
அடுத்த கணக்கு. இது வந்து பல்லுறுப்பு கோவையாக கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. 6 எக்ஸ் கியூபு மைனஸ் 30 X square plus 60 x minus 48. அப்புறம் இன்னொரு பல்லுறுப்பு கோவை வந்து 3 எக்ஸ் கியூபு மைனஸ் 12 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 21 x minus 18. இது ரெண்டுக்கும் ஹெச்சிஎஃப் தான் கேட்குறாங்க. இதை வந்து நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் என்ன பண்ணுறோம்னா, காமனாக எல்லாத்துலேயும் ஆறு இருக்குது, அதை வெளியில் எடுத்துக்கிறோம். இப்போ ஆறு இன்ட்டு எக்ஸ் கியூபு மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10 எக்ஸ் மைனஸ் 8. அதே இதுலேருந்து மூணு வெளில எடுக்கிறோம். அப்போ மூணு எடுத்துட்டோம்னா x cube minus four x square plus seven x minus x. இப்போ இதில் வந்து நம்பருக்கு தனியாக நம்ம ஹெச்சிஎஃப் எடுத்துக்கணும். இப்போ ஆறு மூணு, இதுக்கு வந்து மூணு வந்துடும். லாஸ்ட்டாக நம்ம ஆன்சரில் இந்த நம்பரை சேர்த்துக்கணும். திரும்ப இந்த ஈக்குவேஷனுக்கு நம்ம வந்து ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது அதை வகுத்து அப்புறம் அதுலேருந்து மீதி வரும், அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கணும். அதை பார்க்கலாம். ஈக்குவேஷனையும் இன்னொரு ஈக்குவேஷனையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வகுக்க போகிறோம். இப்போ வந்து இங்கேயும் எக்ஸ் கியூப்பில் ஆரம்பிச்சிருக்கு, இங்கேயும் எக்ஸ் கியூப்பில் ஆரம்பிச்சிருக்கு. அதே வந்து ஏதாவது நம்பர் இருந்தால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி மடங்காக மாற்றிக்கலாம். இல்லை எக்ஸ் ஸ்கொயர் இருந்துச்சுன்னா இங்கே ஒன்றை வந்து எக்ஸ்னு வச்சுக்கலாம். இப்போ ஈ வந்து இதை வந்து ஒரு முறை வர மாதிரி வகுக்கிறோம். அப்போ இந்த டேர்ம் அப்படியே வருமா? இங்கே x cube minus five x square plus 10 x minus 8. இந்த மாதிரி வகுக்கும் போது என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு இடத்துலையும் குறியை மாற்றிட்டு கழிப்போம். அப்போ x cube minus x cube இது கேன்சல் ஆகிடும். இங்கே ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரு, இங்கே நாலு எக்ஸ் மைனஸ் நாலு இருக்கா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வரும். இங்கே வந்து minus 10 x plus seven x, அப்போ மைனஸ் த்ரீ எக்ஸு, இங்கே வந்து ப்ளஸ் டூ வந்துடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த டேர்ம் உள்ள வச்சு இந்த டேர்மால் நம்ம வந்து வகுக்க போகிறோம். X square minus three x plus two. அப்போ உள்ள எந்த டேர்ம் இருக்க போகுதுன்னா x cube minus five x square plus 10 x minus 8. இப்போ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப்பில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா எக்ஸால் பெருக்கணும். இப்போ x cube minus three x square plus இங்கே என்ன வந்திருக்குன்னா டூ எக்ஸு. இப்போ இங்கே மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம மாற்றி கழிக்கணும். மைனஸ். இப்போ x cube minus x cube cancel ஆயிரும். இங்கே மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு மூணு எக்ஸ் ஸ்கொயர், அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரு. இங்கே வந்து இது மைனஸ், அப்போ ப்ளஸ்ஸு எட்டு எக்ஸு. அந்த மைனஸ் எட்டை இப்போ அடுத்த டேர்முக்கு இறக்கிக்கிறோம். இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயரில் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே இருக்க நம்பரில் என்ன இருக்குன்னா டூ இருக்குது. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் டூ இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே அடுத்தது மைனஸ் டூவால் நம்ம மல்டிப்ளை பண்ணி எழுத போகிறோம். இப்போ மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர்.
ப்ளஸ்ஸு 6x minus 4. இது ப்ளஸ்ஸு மைனஸ் திரும்ப ப்ளஸ்ஸு. இப்போ minus 2x square plus 2x square cancel ஆகிடும். ப்ளஸ் 8x, இங்கே வந்து மைனஸ் 6x இருக்குது. இப்போ 2x, இங்கே வந்து மைனஸ் 8 ப்ளஸ் 4, இப்போ மைனஸ் 4 வந்திருக்கு. திரும்ப இதை வந்து நம்ம இந்த டேர்ம் வச்சு வகுக்க போகிறோம். 2x minus 4 வெளியே இருக்குது. X square minus 3x plus 2 இதை உள்ளே வச்சுட்டு நம்ம இப்போ வந்து வகுக்க போகிறோம். இப்போ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்கா, திரும்பவும் நம்ம எக்ஸ் தான் போடணும். இப்போ இங்கே என்ன வரும்னா 2x square minus 4x. இப்போ இங்கே மறுபடியும் சைன் மாற்றி கழிக்கிறோம். இங்கே மைனஸ் 2x square, அங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், அப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஆன்சர் வரும். இது வந்து plus 4x minus 3x, அப்போ ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ் 2. இப்போ இதுலேருந்து நம்ம வந்து ரெண்டு வெளியில் எடுத்துட்டோம்னா எக்ஸ் மைனஸ் 2 மட்டும் பேலன்ஸ் இருக்கும். நம்ம நம்பரை விட்டுட்டு இந்த ஈக்குவேஷனை மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் எடுத்துக்கிட்டோம். அதன் பிறகு x square minus 3x plus 2 அதை வந்து உள்ளே போட்டு வகுக்க போகிறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, அப்போ நம்ம வந்து மேலே எக்ஸ் எடுத்துக்கிறோம். இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அப்போ எக்ஸால் பெருக்கிறோம். அப்போ x square minus 2x, இதை சைனை மாற்றி கழிக்கிறோம். இது கேன்சல் ஆகிடுது. இது வந்து மைனஸ் எக்ஸு ப்ளஸ் இந்த டேர்ம் இறக்கிக்கிறோம், ப்ளஸ் 2ன்னு வருது. இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம்னா மைனஸ் 1 எடுத்துக்கிறோம். இப்போ மைனஸ் 1ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 2. இப்போ சைன் மாற்றி கழிச்சோன்னா ரெண்டு டேர்முமே கேன்சல் ஆகி 0 வந்துட்டு. அப்போ இங்கே 0 வர்றப்ப இங்கே எந்த டேர்மால் வகுக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து ஹெச்சிஎஃபாக இருக்கும். இப்போ எக்ஸ் மைனஸ் 2ங்கிறது ஹெச்சிஎஃப். ஏற்கனவே நம்ம அந்த ஈக்குவேஷனில் இருந்த நம்பர்ஸ் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, 6க்கும் 3க்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சி 3ன்னு வச்சுருந்தோம். அப்போ 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2 அதுதான் அந்த ஈக்குவேஷனோட HCF.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.